தேசியூஸ் அரசன், எம்பரர் தேசியூஸ், அவருடைய காலத்தில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அதனால் தான் இந்த வனத்து சின்னப்பர் இறைவனுக்காக வாழ விரும்பினார். அங்கிருந்து தப்பி ஓடி எகிப்து பாலைவனத்திற்கு செல்கிறார். அவர்தான் நம்முடைய திரு அவையில் முதல் ஹெர்மிட், வனவாசி. அதுவரை யாரும் இப்படி வாழல்ல. கடவுள் மீதுள்ள அந்த பற்றுதல், அந்த ஆர்வம் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு அருளை அவருக்கு கொடுத்திருக்கிறது. அவர் பாலைவனத்திற்கு வந்து அங்கே ஒரு குகையில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறார். பக்கத்தில் இருந்த பேரீச்சம் மரத்தின் பழங்களை சாப்பிட்டு நீரோடையிலிருந்து தண்ணீர் குடித்து அங்கே வாழ்க்கை நடத்துகிறார். பேரீச்சம் மரத்தில் எப்போது பழம் இல்லையோ அப்போது காகம் அவருக்கு பகுதி ரோட்டி அப்பம் அங்கே கொண்டு வந்து கொடுக்கிறது. அவர் ஏனென்றால் எல்லாவற்றையும் துறந்து என்ன ஆனாலும் நான் இந்த வாழ்க்கையை தான் வாழ்வேன், கடவுளோடு ஒன்றித்திருப்பேன், எனக்கு என்ன ஆனாலும் கடவுளை விடமாட்டேன், ஒரு விடாமுயற்சி, ஒரு நம்பிக்கையின் உறுதி கொண்டு அவர் அங்கே வாழ்க்கை நடத்துகிறார். அவருடைய தேவைகள் நிறைவேறின. வனத்து அந்தோணியார் இன்னொரு புனிதர், ஃபாதர் ஆஃப் மொனாஸ்டிசிசம், அவர் அவரை பார்க்க வருகிறார். அவர் அவரை அனுமதி அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அவர் யாரையும் பார்க்க விரும்பவில்லை, கடவுள் மட்டும் எனக்கு போதும். எனவே புனித வனத்து அந்தோணியார் பக்கத்தில் உள்ள இன்னொரு குகையில் அவர் அங்கே தங்கியிருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் பகுதி அப்பம் புனித வனத்து சின்னப்பருக்கு காகம் கொண்டு வரும். அந்த நாள் காகம் முழு அப்பம் கொண்டு வருகிறது. அதை பார்த்த வனத்து சின்னப்பர், அப்படி என்றால் இறைவனின் சித்தம் அந்தோணியாருக்கும் வனத்து அந்தோணியாருக்கும் இந்த பகுதி அப்பம் இருக்கு. எனவே அவரை அழைத்து அவர்கள் இருவரும் ஒன்றாயிருந்து இறைவனை துதித்து அவர் அவரோடு இணைந்து அந்த நேரத்தை செலவிட்டார்கள். தான் இறுதி நேரம் வருகின்றது என்பதை அறிந்ததும் அவர் யார் முன்னிலையிலும் சாக விரும்பவில்லை. எனவே அவர் இந்த வனத்து அந்தோணியாரிடம், நீர் போய் அத்தனாசியுஸிடம் என்னுடைய உடை இருக்கிறது, அந்த உடையை நீ எடுத்து வா, அந்த உடையில் பொதிந்துதான் நான் அடக்கப்பட வேண்டும் என்று அவரை அனுப்பிவிடுகிறார். அங்கே வனத்து அந்தோணியார் அத்தனாசியிடமிருந்து அவருடைய உடையை எடுக்க செல்கிறார். அந்த நேரத்தில் இவர் உயிர் விடுகிறார். தனிமையாக அங்கே உயிர் விடுகிறார். அப்போது சொல்லப்படுகிறது, அவர் ஆடை எடுத்து வந்ததும் அவர் ஏற்கனவே இறந்து விட்டார். பிறகு அந்த இடங்களில் அவருக்கு கல்லறை தோண்டுவது ரெண்டு சிங்கங்கள், ரெண்டு சிங்கங்கள் அவருக்கு கல்லறை தோண்டி அவரை அங்கே அடக்கிறார்கள். அதான் புனித வனத்து சின்னப்பருடைய வாழ்க்கை.